சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னிடம் சில வார்த்தைகளை சொல்வதற்காக காத்திருந்தேன். அதாவது உன்னிடம் சில வார்த்தைகளை சொல்வதற்காக காத்திருந்தேன். நீ இப்போதுதான் வந்து இதை கேட்க வேண்டும் என்று நேரம் காலம் இது நேரம் வரை உனக்காக நான் காத்திருந்தேன். இந்த வார்த்தைகளை உன் செவிகளில் சேர்த்து நான் இதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று காத்திருந்த காரணத்தை இப்போது நீ இதற்கு மேலும் இதை நான் தள்ளி போட்டு கொண்டிருந்தால் என் குழந்தையின் வாய், என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் இருக்கலாம். கேள்விகள் இருந்தாலும் கேட்கும் நபரிடம் இதை எப்படி கேட்பது என்று உன் உள்ளம் பதறி பதறி இருக்கலாம். உன் மனதில் எப்போதும் ஏதும் சரி என்று பட்டால் அது சரியாகத்தான் இருக்கும் என்பது உன்னுடைய எண்ணம் அல்லவா? எல்லா நேரங்களிலும் நீ நினைப்பது சரியாகவே இருக்கும் என்பதை எத்தனை உண்மை. ஒரு நேரம் நீ நினைத்தது சரியாக இருந்தால் எல்லா நேரங்களிலும் அப்படியே இருக்க வேண்டும். உன் மனதை குழப்பி உன்னுடைய குடும்பத்தை நிலைகுலைய வைக்க வேண்டும் என்று காத்திருக்கும் அவர்களின் கரங்களை கோத்து பின் தலையில் நீயே மண்ணை வாரி போட்டுக் கொள்கின்றாயே. உன் குடும்பம் சிதறியடிக்க கூடாது என்ற எண்ணம் முதலில் உனக்கு வேண்டும் என்பது. தவறு செய்யாதவர்கள் இங்கே எவன்? மனிதர்கள் என்றாலே தவறு செய்பவர்கள் தானே. ஆனால் அவரவருக்கு அவரவர் செய்யும் குழந்தை அவரவர்களுக்கு சரியாக தெரியும். நீ செய்யும் அனைத்து உனக்கு சரியாக இருக்கிறது என்ற எண்ணம் இருக்கின்ற உன்னிடையே இருக்கும். விலை மதிப்பில்லாதவர்களுக்குத்தான் பெரிதாக தெரியும். இப்படித்தான் இங்கு ஒவ்வொரு தவறு செய்யவில்லை. அதுபோல்தான் நீ யாரிடம் எதை கேட்க வேண்டும் என்று இப்போது நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அவரின் பக்கமும் நியாயம் இருக்கிறது என்று அவர் நினைத்த எப்போதும் விட்டு கொடுத்தால்தான் வாழ்க்கை சுகமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். தவறு செய்து விட்டாயா, முடிந்து விட்டது எல்லாமே என்று நீயே அங்கே குழந்தைகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றாய். உன் குடும்பம் பெரிய கூடாரம் என்று தான் இன்று உன்னை தேடி நான் வந்தேன். நான் சொல்வதை செவிகளில் கேட்பாயா? உன் மனதில் பறித்துக்கொள். பிள்ளைகள் நடந்து விட்டது, நடந்ததை மாற்றி அமைக்க முடியாது. நடந்தது நடந்ததுதான், இனிமேல் நடக்காமல் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை தொல்லையே யாரும் தெரிந்து எந்த தவறும் செய்வதில்லை. சற்று இருக்கும் நபர்களால் தான் இந்த ஒவ்வொரு குழந்தையும் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் துணையின் மனதிலும் நீ சரியான இடத்தில் அமர்ந்திருக்கிறாய். உன் வார்த்தைகளால் அந்த இடத்தை உனக்கென ஒரு இடத்தை கொடுத்து உன் வாழ்க்கை துணை உன்னை உயரத்தில் வைத்திருக்கிறார். போராட்ட காலமாக பிழைந்து நடந்துவிட்டது. மனதில் வைத்து கொள்ளாமல் உன் வாழ்க்கையை நீ சரி செய்ய வேண்டும் என்றால் உன் வாழ்க்கை துணை அந்த இடத்தில் நீ உண்மை என்பதனை கண்களால் காணுவாய்.
மனம் முழுவதும் அன்பை வைத்துக்கொண்டு நீ வரமாட்டாயா என்று காத்திருக்கும் வருகையை மகிழ்ச்சி அடையும். உன் வாழ்க்கையும் சரியாகும். ஒரு முறை விட்டு கொடுத்தாதான் பாரேன் உன் வாழ்க்கை எப்படி சுகமாக மாறுகிறது என்று. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.